ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் ஒரு சமையல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெய் சாதமும் கத்திரிக்காய் சுண்டைக்கடலை போட்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பாஸ்மதி அரிசியை வச்சு இந்த நெய் சாதம் வந்து நான் பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கத்திரிக்காய் சுண்டைக்கடலை வந்து கிரேவி வச்சுருந்தோம். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த நெய் சாதமும் கத்திரிக்காய் சுண்டைக்கடலை போட்டு கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான நெய் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி வந்து எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து நான் ஐம்பது கிராம் நெய் வந்து ஊற்றிட்டு ஒரு நூற்றம்பது கிராம் வந்து ரீஃபைண்ட் ஆயில் வந்து நான் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாமே போட்டுட்டு பெரிய வெங்காயம் போட்டு புதினா கொத்தமல்லி அதையும் போட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிறணும். ரொம்ப கலர் மாறணும் அப்படின்னு வந்து அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் புதினா கொத்தமல்லியும் தான் நமக்கு இந்த நெய் சாதத்துக்கே நல்ல ஒரு வாசனையாக நமக்கு இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் நம்ம அதிகமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம மசாலா எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. உரப்புக்காக பச்சை மிளகா மட்டும்தான் நம்ம அந்த காரம் அதில் இருக்கும். தக்காளி வந்து ஒரு ரெண்டு பெரிய தக்காளி வந்து நான் வெட்டி போட்டுக்கிட்டேன். ரொம்ப தக்காளி நமக்கு தேவைப்படாது. நானூறு மில்லி நான் தயிர் வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். புளிப்புக்காக நாலு நானூறு மில்லி தயிர் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் நெய் சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதையும் நல்லா அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ அதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த நெய் சாதத்துக்கு தேவையான தண்ணியும் நம்ம சேர்த்துக்கணும். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ அரிசியை வந்து அளந்து பார்த்ததுல ஒரு கிண்ணம் அரிசி வந்துச்சு அப்படின்னா நம்ம ரெண்டு கிண்ணம் வந்து இதில் தண்ணி வந்து சேர்த்துக்கிறணும். ஏன்னா நம்ம மட்டன் சிக்கன் இது மாதிரிலாம் நம்ம சேர்க்கலை. அது மாதிரி எதுவுமே தண்ணி இறங்குற மாதிரி எந்த பொருளுமே நம்ம இதில் சேர்க்காதனால நம்ம ஒன்றுக்கு ரெண்டு பங்கு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை நான் வந்து அதில் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுருந்தேன் பாஸ்மதி அரிசியை. இப்போ அந்த கொதிக்கிற தண்ணியில் அதை சேர்த்துட்டு அந்த அரிசி வந்து ஈவனாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். பிரியாணி எப்படி செய்வோமோ அதே மெத்தேடு தான். ஈவனாக வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதை வந்து தம் போட்டுறணும். இந்த மாதிரி வந்து ஒன்றோட ஒன்றா வந்து சேர்ந்து ஈவனாக வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம தம் போட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி க கனமாக ஒரு மூடி போட்டுட்டு அது மேலே வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம மூடி வச்சுட்டு கரெக்டாக இருபது நிமிஷம் கழித்து நம்ம வந்து எடுத்து பார்க்கணும். சிம்மில் வச்சுருங்க அடுப்பை.
அடுப்பு வந்து சிம்மில் வச்சாதான், இல்லைனா அடி பிடிச்சிரும். நம்ம வந்து அடுப்பில் தூக்கி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு இருபது நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பாஸ்மதி அரிசியில் நெய் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் ஊருக்கு போயிருந்தப்போ இது வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே நெய் சாதம் வந்து நான் போட்டிருக்கேன் வீடியோவை, நீங்கள் அதுலேயும் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக நாங்கள் ஊருக்கு போனப்போ நெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கலை, ஐம்பது கிராம் நெய் தான் சேர்த்துருந்தேன். இப்போ கத்திரிக்காய் கிரேவிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கத்திரிக்காயை இந்த மாதிரி வெட்டி போட்டு கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்து நம்ம வந்து அதை வதக்கணும். அப்போ தான் வந்து உப்பு வந்து அந்த கத்திரிக்காய்க்குள்ளே பூரா நல்லா சேர்ந்துக்கிறோம். நம்ம சும்மா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சோம்னா உப்பு வந்து அதில் சேராமல் போயிடும். இப்போ கத்திரிக்காயை பூரா ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த மாதிரி பட்டை வகை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக வந்து அதில் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து சுண்டல் கடலையிலே வந்து தக்காளி போட்டு வேக வச்சேன். தக்காளி வந்து நான் இதில் சேர்க்கலை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், சுண்டல் கடலையில் நான் தக்காளியும் உப்பும் போட்டு வேக வச்சுருந்தேன். அதான் தாளிக்கும் போது தக்காளி வந்து நான் சேர்க்கலை. இப்போ அதில் வந்து தாளித்ததில் நம்ம சுண்டைக்கடலையும் தக்காளியும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அந்த சுண்டைக்கடலை வேக வச்ச தண்ணி வந்து நம்ம கீழே ஊற்றாமல் கொஞ்சம் வச்சுக்கலாம். நான் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி நான் வேக வைக்கலை, ஏன்னா கிரேவி மாதிரி செய்ய போகிறோம் அப்படிங்கிறனால ரொம்ப தண்ணி ஊற்றாமல் நான் கம்மியாக தான் ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ சிக்கன் பொடியை வந்து அந்த சுண்டைக்கடலையில் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இந்த சிக்கன் பொடி தான் நான் அன்றைக்கி வந்து நான் செஞ்சுருந்தேன். ஏன்னா நெய் சாதத்துக்கு அந்த சிக்கன் பொடி வச்சு நம்ம இதை செய்யும் போது குழந்தைகள் வந்து ஒரு நம்ம நான்வெஜ் செஞ்சு கொடுக்குற மாதிரியே நினச்சி அதை வந்து சாப்பிட்டுக்குருவாங்க. அதுக்காக தான் நான் சிக்கன் பொடி சேர்த்தேன். நீங்கள் வீட்டில் இருக்க குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை வந்து நான் அதில் போட்டுக்கிட்டேன். போட்டு வதக்கி வச்ச கத்திரிக்காயும் இதில் வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நான் அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் பொடி வந்து நான் வந்து இதனால தான் சேர்த்தேன். உங்களுக்கு சிக்கன் பொடி வாடை பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து சுண்டைக்கடலை குழம்பு வைக்கிற மெத்தடு தான் அது. நெய் சாதத்துக்கு கொஞ்சம் கிரேவியாக வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து செஞ்சுருந்தேன். இப்போ தேவையான அந்த சுண்டைக்கடலை வேக வச்ச தண்ணியும் இதில் சேர்த்து நம்ம வந்து நல்லா ஒரு மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணோம்னா அந்த சுண்டைக்கடலை அந்த கிரேவி வந்து கொஞ்சம் வந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துடும். அதில் வந்து வெறும் தேங்காய் அரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். வெறும் தேங்காய், ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முதலே சேர்த்துட்டோமா, அதனால் வெறும் தேங்காய் மட்டும் அதில் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டோம்னா சூப்பரான அந்த சுண்டைக்கடலை கத்திரிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு அந்த சுண்டைக்கல்ல கத்திரிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள் பாப்பா அவங்களுக்குலாம் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி ஆசையாக தான் சாப்பிட்டாங்க. நெய் சாதமும் அந்த ஃப்ளேவர் நமக்கு இருக்கிறனால பிரியாணி வச்சு நம்ம ஏதோ சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி அந்த அளவில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அது மாதிரி உதிரி உதிரியாக நல்லா வரும். எந்த ஒரு சாப்பாடுமே நம்ம பிரியாணியோ குஸ்காவோ நெய் சாதம் அந்த மாதிரிலாம் நம்ம செய்யும் போது ஃபஸ்ட்டு நம்ம திறந்து பார்க்கும்போது குழஞ்ச மாதிரி தான் தெரியும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த அளவில் தண்ணி வச்சு நீங்களும் இந்த நெய் சாதத்தை பாஸ்மதி அரிசியில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காய் சுண்டைக்கடலை கிரேவியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.